பண்ருட்டி அருகே கார், டாடா ஏசி உள்ளிட்டவைகளை பயன்படுத்தி நூதன முறையில் வாகன செடல் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் வேண்டுதலின் பேரில் பிறந்த குழந்தைகளின் எடைக்கிடை நிகராக சில்லறை காசுகளை வழங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி கொக்குபாளையம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது இரவு சாமி வீதி உலாவின் போது காப்பு கட்டிக்கொண்டு விரதம் இருந்த பக்தர்கள் கார், டாடா ஏசி உள்ளிட்ட வாகனங்களை பயன்படுத்தி செடல் போட்டுக்கொண்டு இழுத்தவாறு கிராமம் முழுவதும் வீதியுலாவாக சென்று நேர்த்திக் கடன் செலுத்தினர். அப்போது சிலர் வாகனங்களில் மீது செடல் போட்டுக்கொண்டு தொங்கியவாறு ஆகாய செடல் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதைத் தொடர்ந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் வேண்டிக் கொண்டு வேண்டுதலின் பேரில் குழந்தை பெற்றெடுத்த பக்தர்கள் தங்களது குழந்தைகளின் எடைக்கு நிகராக சில்லறை காசுகளை காணிக்கையாக வழங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். அப்போது ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் வண்ண நிற பட்டாடை உடுத்தி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு செடல் போட்டுக்கொண்டு வந்த வாகனங்களில் அமர்ந்தவாறு பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் கொக்குபாளையம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என பக்தி கோஷங்கள் முழங்க ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியரை தரிசித்துச் சென்றனர்.
நாளை இரவு சாமி வீதி.
குறைவற்ற செல்வம், நோய் நொடி அந்த மாதிரி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.